ஜனவரி 10 வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு வழிபாடு செய்யும்போது நம்ம கோலங்கள்லாம் போடுவோம். பெருமாளுக்கு பிடிச்ச அந்த சங்கும் சக்கரமும் போட்டு கோலம் போட்டால் அது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அப்புறம் தாமரை வந்து மகாலட்சுமியோட அம்சம். அதனால நம்ம அந்த டைமில் இந்த 3 இருக்கிற மாதிரி ஒரு கோலம் போட்டால் அது ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த கோலத்தை நீங்கள் சாமி ஃபோட்டோவை செல்ஃபில் வச்சுருந்தாலும் சரி, இல்லை நாங்கள் செவுத்துல தான் வச்சு ஆணி அடித்து மாட்டியிருக்கோம் அப்படின்னாலும் சரி, அந்த சாமி ஃபோட்டோவுக்கு கீழே நீங்கள் தரையில் வந்து மஞ்சள் தண்ணி போட்டு தொடச்சி விட்டுட்டு இந்த கோலத்தை நீங்கள் போடுங்க. ரொம்ப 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 அழகாக இருக்கும். அந்த கோலத்துக்கு மஞ்சள் சிகப்பும் வைங்க, ரொம்ப விசேஷம். perumal உங்கள் வீடு தேடி கண்டிப்பாக வருவார். அதுக்கப்புறம் இந்த விரதத்தை வந்து நாள் ஃபுல்லாக எங்களால் இருக்க முடியாது. அதாவது இப்போ வியாழக்கிழமை ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும் ஏகாதசி விரதம். தசமியில் ஸ்டார்ட் பண்ணணும். வியாழக்கிழமை காலையிலேயே நம்ம சாப்பிடாம இருக்க ஸ்டார்ட் பண்ணிடணும். அப்போது இருந்து வெள்ளிக்கிழமை ஃபுல்லாக சாப்பிடாம இருந்து சனிக்கிழமை தான் நம்ம காலையில் சாமி கும்பிட்டு சாப்பிடுவோம். அது வரைக்கும் எங்களால் சாப்பிடாம இருக்க முடியாது. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை நைட்டு நம்ம கண் முழிக்கிற மாதிரி இருக்கும். அந்த டைமில் என்னால் கண் முழிச்சு இருக்க முடியாது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ஒரு நாள் மட்டும் நம்ம எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துக்கலாம். ஒரு நாள் மட்டும் எப்படி வழிபாடு செய்யணும்னா, நம்ம ஃபஸ்ட்டு வியாழக்கிழமையே வீடு வாசலெல்லாம் ஃபுல்லாக வலிச்சுட்டு சுத்தப்படுத்தி வச்சுருங்க. சுத்தப்படுத்திட்டு உங்களால் முடிஞ்சால் காலையில் விளக்கேற்றுங்க. அப்படி இல்லை நாங்கள் வியாழக்கிழமை தான் ஃபுல்லாக எல்லா வேலையும் முடிக்கிறோன்னா நீங்கள் சாயந்தரம், அதாவது வியாழக்கிழமை மதியமே ஏகாதசி ஸ்டார்ட் ஆகிடும். அப்போ நீங்கள் வியாழக்கிழமை நைட்டு வந்து விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க. வியாழக்கிழமையே முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் துளசியெல்லாம் வாங்கிட்டு வந்துடுங்க. ஏன்னா நீங்கள் வெள்ளிக்கிழமை வைகுண்ட ஏகாதசி காலையில் 4 மணிக்கு சொர்க்க வாசல் திறப்பாங்க. அந்த டைமில் நம்மளால் வாங்க முடியாது. அப்போ நீங்கள் வியாழக்கிழமையே வாங்கிட்டு வந்துடுங்க. நீங்கள் மாலையாக வாங்கினீங்க அப்படின்னா அதை 150 200 ரூபா ரேட்டு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து அந்த கவரில் விற்பாங்க இல்லையா உதிரி மாதிரி, அந்த மாதிரி நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா நீங்களே உங்கள் கையால் கட்டுங்க. அது அந்த துளசி கட்ட கட்ட ஓம் நமோ நாராயணாய நமக மந்திரத்தை சொல்லுங்கள். இல்லைன்னா உங்களுக்கு என்ன நடக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை சொல்லிக்கிட்டே அந்த துளசி மாலையை கட்டுங்க. கட்டிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. அது வந்து உங்களுக்கு ஒரு 30-40 ரூபாய்க்குள்ளே தான் அந்த கவர் வரும். அதில் வாங்கினீங்கனாலே ஒரு சின்னதாக போட்டால் போதும். ஒரு துளசி வச்சாலுமே அது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதனால் நீங்கள் அப்படி பண்ணிக்கோங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் நைட்டு தூங்கிடுவீங்க. வியாழக்கிழமை நைட் நம்ம தூங்கிக்கலாம். தூங்கிட்டிங்கன்னா வெள்ளிக்கிழமை காலையில் 4 மணிக்கு சொர்க்கவாசல் திறப்பாங்க. அப்போ நம்ம ஒரு 3:30 மணிக்காவது எந்திரிச்சாதான் நம்ம அது குளிச்சுட்டு நம்ம கோலமெல்லாம் போடணும். கோலம்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம சொர்க்கவாசல் வந்து நீங்கள் ஸ்ரீரங்கத்துக்கு போகிறீங்கன்னா நீங்கள் பார்த்துருவீங்க. அப்படி போக முடியாதவங்க வீட்டில் நம்ம தொலைக்காட்சியிலேயே நம்ம பார்த்துக்கலாம். லைவாக ஒளிபரப்பு செய்வாங்க, நம்ம அதுலேயே பார்த்துக்கலாம். அங்கே சொர்க்கவாசல் திறக்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் வந்து நீங்கள் விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். அப்போ விளக்கேற்றி வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரங்களை சொல்லுங்கள். இல்லை எனக்கு எந்த மந்திரமும் சொல்ல தெரியாது, இல்லை நான் படிக்காதவங்க எங்களுக்கு மந்திரமெல்லாம் மனப்பாடமாக இருக்காது அப்படின்னீங்கன்னா ஓம் நமோ நாராயணாய நமக அந்த மந்திரத்தை மட்டும் நீங்கள் உச்சரிச்சுக்கிட்டே இருங்க அந்த நாள் முழுசும். உங்களுக்கு ரொம்ப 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 பலனுடையதாக இருக்கும்.
நீங்கள் என்ன வேண்டுதல் வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த வேண்டுதலை நீங்கள் முழுசாக வைங்க. அப்போ நீங்கள் வைக்கும்போது அங்கே தண்ணி, ஒரு டம்ளர் தண்ணி பிரசாதமாக எதுவுமே செஞ்சு அந்த டைமில் வைக்க முடியாது, ரொம்ப கஷ்டங்கிறதுனால இந்த முந்திரி, திராட்சை இல்லை இந்த மாதிரிலாம் எங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னா சும்மா பொட்டுக்கடலை கண்டிப்பாக எல்லார் வீட்லேயுமே இருக்கும். பொட்டுக்கடலையும் அதில் கொஞ்சம் சர்க்கரையும் கலந்துமே நீங்கள் சாமிக்கு வைக்கலாம். இதுவே போதுமானது. வச்சு நீங்கள் வழிபாட ஆரம்பிச்சிடலாம். ஆரம்பிச்சுட்டு கீழே உட்காந்து, இப்போது கீழே உட்கார முடியுங்கிறவங்க கீழே வந்து சும்மாவே உட்காரக்கூடாது. ஒரு துண்டு ஒன்று போட்டு அது மேலே நீங்கள் உட்காருங்க. உட்காந்து ஓம் நமோ நாராயணாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை ஒரு 108 முறை சொல்லி நீங்கள் வழிபாடு செய்யுங்க. அது உங்களுக்கு முழு பலனையும் கொடுக்கும். ஏன்னா ஏகாதசி விரதம், சிவராத்திரி விரதம்னா நம்ம என்ன செய்வோம்னா, நிறையா சிவன் கோயில்களெல்லாம் இந்த விசேஷமாக நடக்கும். நம்ம அங்கே போயிட்டோம்னா நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், கண் முழிச்சு இருந்துருவோம். இப்போ இங்கே ஏகாதசி விரதம்னா அதிகமான பேர் இருப்பாங்களா அப்படிங்கிறது கொஞ்சம் சந்தேகமான ஒரு விஷயந்தான். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்லேயே இருக்கிறோன்னா, நம்ம வீடு சின்ன வீடாக இருக்கும்போது நம்ம செவுத்துல தான் சாமி ஃபோட்டோஸ் வச்சுருப்போம். அப்போ வீட்டுக்கு முன்னாடி அந்த சாமி ஃபோட்டோஸ்க்கு முன்னாடி தான் எல்லோரும் தூங்கிட்டு இருப்பாங்க. அந்த டைமில் நான் இன்றைக்கி விரதம் இருக்கேன், நம்ம லைட், ஏன்னா லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டா நமக்கும் தூக்கம் வர ஆரம்பிச்சிடும் இல்லையா? நான் லைட்டெல்லாம் போட்டு தான் இருப்பேன்னா கண்டிப்பாக வீட்டில் இருக்கவங்களுக்கு கோவம் வரும், குழந்தைங்களும் தூங்க மாட்டாங்க, அவங்க அடுத்த நாள் வேலைக்கு போகணும்ல. அதனால் நீங்கள் தூங்கும்போது ஒரு பிளான் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நான் காலையில் 4 மணிக்கு விளக்கேற்றணும், அதனால் நீங்கள் வந்து அந்த சைடு மாற்றி படுத்துக்கிட்டால் நாம் வந்து சாமி ஃபோட்டோக்கு முன்னாடி படுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்களே எந்திரிச்சு நீங்கள் வழிபாடு செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி நம்மளால் நைட்டு ஃபுல்லாக விரதம் இருக்க முடியாது, நாங்கள் மாத்திரை எடுத்துக்கிறோம், கர்ப்பிணி பெண்களாக இருக்கோம். நார்மலாக இருக்கிறவங்கனாலேயே ஒரு நாள் ஃபுல்லாக, அதாவது நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் விரதம் இருக்குது. இப்போ நம்ம கோயிலில் போய் இருந்தோம்னா அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். வீட்டுக்குள்ளேயே இருக்கணும்னா எல்லோரும் தூங்கிட்டு இருப்பாங்க, நமக்கும் சேர்ந்து தூக்கம் தான் வரும். அதனால் நீங்கள் இருக்க முடியாதவங்களுக்கு இருந்தால் ரொம்ப ரொம்ப விசேஷம். இருக்க முடியாதவங்களுக்கு இந்த ஒரு நாள் வழிபாடு அப்படிங்கிறத தான் நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். வழிபாடெல்லாம் முடிச்சுட்டு அன்னைக்கு kiruththigai விரதமும் இருக்குது. நீங்கள் வேணால் kiruththigai விரதம் இருக்கிறீங்க அப்படின்னாலும் இருந்துக்கலாம். அன்னைக்கு 3 விசேஷம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வைகுண்ட ஏகாதசி, kiruththigai, வெள்ளிக்கிழமை மூணுமே ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால் நீங்கள் உங்களுக்கு அந்த நாள் ஒரு நாளாவது நீங்கள் விரதம் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த 3 பலனும் சேர்ந்து கிடைக்கும். அடுத்த நாள் சனிக்கிழமை. ஆனால் விரதம் இருக்கவங்க வெள்ளிக்கிழமை நைட்டு தூங்கக்கூடாது. விரதம் எல்லாம் நான் வந்து நைட் 3 நாள் தொடர்ந்து இருக்கலை, நான் நைட்டு தூங்கிக்கிறேன் அப்படிங்கிறவங்க நீங்கள் வெள்ளிக்கிழமை வந்து சாப்பிட்டுட்டு நைட்டு தூங்கிட்டு சனிக்கிழமை காலையில் உங்களால் முடிஞ்சால் உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பசு மாட்டுக்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுங்க. அகத்திக்கீரை வாங்கி கொடுக்கறது ரொம்ப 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 விசேஷமான ஒரு நாள் இது செயல். அது மட்டும் இல்லாமல் சனிக்கிழமை சனி பிரதோஷம் அப்படிங்கிறதுனாலையும் கூட நீங்கள் அகத்திக்கீரை வாங்கி கொடுத்தீங்கன்னா அது ரொம்ப நல்லதாக பலனை உங்களுக்கு கொடுக்கும்.
இந்த மாதிரி வழிபாடு செய்யுங்க. உங்களால் முடிஞ்சால் உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய perumal கோயிலில் வெள்ளிக்கிழமை வந்து அந்த சொர்க்கவாசல் திறப்பு அதே மாதிரி செட் பண்ணி அந்த இதெல்லாம் வச்சுருப்பாங்க. அந்த கோயிலில் நீங்களும் கலந்துக்கோங்க. கலந்துக்கிட்டு நீங்களும் அது வழியாக அந்த சொர்க்கவாசல் வழியாக வரதா நினச்சிக்கிட்டு அதில் வாங்க. அப்போ வரும்போதும் ஓம் நமோ நாராயணாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருங்க. அது உங்களுக்கு முழு பலனை கொடுக்கும். விரதம் இருக்கும்போது நீங்கள் அதிகமாக யார்கிட்டையும் பேசாதீங்க. அன்னைக்கு பகல் முழுசும் தூங்கக்கூடாது, கண்டிப்பாக தூங்கக்கூடாது. ஏன்னா நம்ம நைட்டும் தூங்கிடுவோம், நம்மளால் விரதம் இருக்க முடியாது அப்படிங்கிறதுனால நம்ம நைட்டும் தூங்கிடுவோம். அதனால் நீங்கள் பகல் முழுசும் கண்டிப்பாக தூங்கக்கூடாது. ஏன்னா காலையில் 4 மணிக்கு எந்திரிக்கிறோம், 3:30 மணிக்கு எந்திரிக்கிறோன்னா நமக்கு கண்டிப்பாக தூக்கம் வரும். அது தலைக்கு வேற குளிச்சிருக்கோம் அப்படிங்கிறப்ப நமக்கு ரொம்ப நல்லா தூக்கம் வரும். ஆனால் நம்ம தூங்கக்கூடாது. சரி, தூங்கக்கூடாதுங்கிறதுக்காக செல்லில் வந்து பாட்டை போட்டுட்டு டான்ஸ் ஆடுறது அந்த மாதிரி இல்லாமல் ஏதோ ஆன்மீக தகவல்களாக கேளுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் அமைதியாக வச்சுட்டு ஓம் நமோ நாராயணாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை மட்டும் நீங்கள் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருங்க. இப்படி விரதம் இருந்தீங்கனாலே உங்களுக்கு முழு பலன் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோலம் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் வந்து கலர் கோலப்பொடியெல்லாம் நான் வந்து நோட்டில் போட்டதுனா அது பார்க்குறதுக்கு கொஞ்சம் சிம்பிளாக இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் இதுவே கோலப்பொடியில் போடும்போது அதுக்கு கலர் கோலப்பொடியெல்லாம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். என்ன சொல்ற, ஒரு கோயிலில் வந்து இந்த மாதிரி கோலமெல்லாம் போட்டிருந்தா நமக்கு எப்படி மனசுக்கு ஒரு திருப்தி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் போட்டு பார்த்துட்டு நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த விரத முறை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் கீழே சொல்லுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.